வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணம் நகர்ப்பகுதியில் நிற்கிறோம். நகர்ப்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் மைய பகுதியில் நிற்கிறோம். என்ன விடயம் பார்க்க போறோம்னா உங்களுக்கு பார்க்க வழங்குது. பின்னுக்கு சத்திர சந்தி சிக்னல், பிரதானமான ஒரு வீதி, பிரதானமான வீதி, மக்கள் போக்குவரத்து நெரிசலான ஒரு பகுதி. உண்மையிலே இந்த இடத்துல வந்து அழகாக இருக்க வேண்டும். பார்த்தீங்கன்னா சத்திர சந்தை இது வந்து ஏஎன்ஐ ரோட்டுக்கு போகுது. கருவாட்டு கடை சந்தி என்று தெரியும். தமிழில் சொன்னால் விளங்குடிய மேனா கருவாட்டு கடை சந்தி. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா 25 மீட்டர்ல ஒரு லேன் ஒன்று போகுது, இடப்பக்கமாக போகுது. வாங்க காட்டுமாங்க, இதான் அந்த லேன் இடப்பக்கமாக போகுது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள இந்த மெயின் சீல்ல இருந்து சரியா ஒரு 15-20 மீட்டர்ல பார்த்தீங்கன்னா இந்த யாழ் நகரம் எப்படி இருக்குது, இந்த யாழ் நகரம் எப்படி தூய்மையாக இருக்குதுன்னு வடிவாக தெரியும் உங்களுக்கு. அதிகமான சுற்றுலா பயணிகள் வர இடமாகவும் இந்த யாழ் நகர் இருக்குது. அதை விட இலங்கையின் சுற்றுலாத்தலம் இரண்டாவது இடத்துல இருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. உண்மையிலே இது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீதியில பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குது வீதி, இந்த யாழ் நகரம் மையப்பகுதி எப்படி இருக்குது, மையப்பகுதியில் உள்ள பிரதான வீதிகளின் அருகாமையில் எப்படி இருக்குதுன்னு தெரியும். வாங்க பார்ப்போம், இதெல்லாம் வீடியோவை முழுமையாக பார்ப்போம், வாங்க போவோம்.
யாழ்ப்பாண நகர்ப்பகுதிக்குள் இந்த திண்ம கழிவகற்றும் நடவடிக்கை ஒழுங்கான முறையில் சரியான முறையில் நடக்கின்றதா, அது சரியாக பேணப்படுகிறதா என்றால் ஒரு கேள்விக்குறியான விடயமாகத்தான் இருக்கின்றன. இந்த விடயங்களை பார்க்கும்போது உண்மையிலே இவ்வாறான செயற்பாடுகள் உண்மையிலே மக்களிலும் பிழை இருந்தாலும் கூட உண்மையிலே இவ்வாறான கழிவுகள் இதில் கொட்டுவது யார் என்றது அண்மை காலமாக சில இடங்களில் ஒளி கமராக்கள் மூலம் பார்க்க அவதானிக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் இவ்விடத்தில் கொட்டப்படும் கழிவுகளுக்கு எவ்வாறும் பொறுப்பு கூறுவதும் இல்லை. இதை ஏன் அகற்றாமல் இருக்கின்றார்கள் தெரியாதா என்ற கேள்வி எழுகின்றது. உண்மையிலே இதில் கொட்டப்பட்ட கழிவுகளை பார்க்க போனால் திண்ம கழிவுகளுக்கு அப்பால் முடிகள் கூடி இங்கு கொட்டப்பட்டு விட்டு இருக்கின்றன. உண்மையிலே இந்த கழிவுகள் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 2-3 மாதங்களுக்கு முற்பட்ட கழிவுகள் கூடி இதில் இருப்பதாக பார்க்கக்கூடியவாறு இருக்கிறது. அதை சென்று பார்த்தீங்கன்னா விளங்கும் உங்களுக்கு. உணவு கழிவுகள், வேறு மரக்கழிவு மாதிரியும் இருக்கின்றது, பம்பசுகள் எல்லாம் நிறைய இருக்கின்றது, கொட்டப்பட்டிருக்கிறது. உண்மையிலே இந்த கழிவுகள் ஏன் நீண்ட காலமாக சுத்தம் செய்யப்படாமல் இருக்கின்றது? அதுவும் ஒரு நகர்ப்புறத்தில், நகர் மையப்பகுதியில் சுற்றுலா பயணிகள் என்ற கப்பால அனைத்து மக்களும் வந்து போல ஒரு பிரதான வீதிக்கு அருகாமையில் இவ்வாறான கழிவுகள் கொட்டப்பட்டு இதை சுத்தப்படுத்தாமல் இருப்பது ஏன் என்ற கேள்வி இங்கு எழுகின்றது. உண்மையிலே இதால் பல நோய் தாக்கங்கள் வருகின்றது. உங்களுக்கு தெரியும், அண்மையில கூட நிறைய காய்ச்சல்கள் வந்து கொண்டிருக்கிறது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை காய்ச்சல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. தொற்று கிருமிகள் இங்கு உருவாகக்கூடிய சூழலும் ஏற்படுகிறது. உண்மையிலே இவ்வாறான கழிவுகள் யார் கொட்டுகின்றது? அது நகர்ப்பகுதிக்குள்ளே வந்து கொட்டுகின்றார்களா, இல்லை நகர்ப்பகுதியில் இருக்கின்றவர்களால் இவ்வாறான கழிவுகள் இதிலே போடுகின்றார்களா என்றால் அது பார்க்கப்பட வேண்டிய விடயமாகவே இருக்கின்றது. உண்மையிலே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதனை கருத்தில் கொண்டு இதற்கான முன்மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். பாருங்கள் இந்த கழிவுகளை.
நிறைய கழிவுகள், உணவு கழிவுகள், அதை விட வேறு பம்பஸுகள், வேறு வேறு கழிவுகள் எல்லாம் வந்து கொட்டப்பட்டிருக்கின்றன. உண்மையிலே இது ஒரு பிரதான வீதிக்கு அருகாமை இருக்கிறபடியால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக இதை கருத்தில் எடுக்க வேண்டும் என்பதுதான் எமது வேண்டுகோளாக. ஒரு 200 250 மீட்டர் பாதையில் கிட்டத்தட்ட 75 80 மீட்டர் தூரங்கான இக்கழிவுகள் வந்து கொட்டப்பட்டு வீசப்பட்டிருக்கின்றன. பொறுப்பற்ற செயற்பாடுகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. உண்மையிலே எல்லோரும் பொறுப்பாக இருக்க வேண்டும். தனியாக மாநகர சபை மட்டும்தான் இதனை பொறுப்பாக செயற்பட வேண்டதுக்கு அப்பால உண்மையிலே மக்களும் விழிப்பாகவும் பொறுப்பாகவும் செயற்பட வேண்டும் என்பதுதான் நமது கருத்தாக இருக்கின்றது. உண்மையிலே இந்த கழிவுகளால் பல நோய்கள் வரக்கூடும். தயவுசெய்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கருத்தில் கொண்டு இதில் இருக்கின்ற மக்களும் கருத்தில் கொண்டு இதனை செயற்பட வேண்டும் என்றுதான் எமது வேண்டுகோளாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.